முபாரக் பாலா இந்த பெயரை பற்றி சில தகவல் நான் சொல்ல வேண்டும். முபாரக் பாலா, முபாரக் என்ற சொல் ஹிந்தியில் இருக்கிறது, உருதில் இருக்கிறது, அரபு மொழியிலும் இருக்கிறது. அதன் பொருள் வாழ்த்துக்கள். முபாரக் என்றாலே வாழ்த்துக்கள். அது இஸ்லாம் பெயர் தான். அது பாலா என்பது ஒரு தமிழ் பெயர். பாலா, பாலசேனா எனக்கு தெரிந்த நண்பர் மலேசியாவில் இருக்கிறார். என்னுடைய இரண்டாவது மகளுக்கு கூட செல்லமாக ரோகிணி பாலா என்று சொல்வேன். பாலா, பாலச்சந்திரன், இப்படி பாலகிருஷ்ணன், பாலா, அது சுருங்கிதான் பாலா. இப்படி இந்த இரண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம் என்றால், அவர் ஒரு நைஜீரிய நாட்டில் வாழ்ந்தவர், எப்பொழுதும் இருக்கிறார். நைஜீரியாவில் இல்லை, வேறு நாட்டில் இருக்கிறார். அவர் எந்த மதத்திற்கும் மேலும் அவருக்கு நாட்டம் இல்லை. நான் ரிலிஜியஸ் என்று சொல்லக்கூடிய எந்த மதத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்லாம் மதத்தில் பிறந்தவர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். இஸ்லார இஸ்லாமியராக இருந்தும் அவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருந்தார். அவர் மேல் குற்றத்தை சுமைத்து, நீ மதத்திற்கு எதிராக பிளாஸ்பமி என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், நீ மத துவேஷம் செய்தாய் என்று சொல்லி இருபது வருடங்கள் சிறையில் அடைத்தார்கள். இப்பொழுது வெளியே வந்து விட்டார். அவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தார். இது நைஜீரியா நாட்டில் நடந்தது. இன்று மதியம்தான் அதை தேடினேன். எங்கெங்கெல்லாம் நாத்திகர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நைஜீரியாவில் யார் என்று கேட்டபொழுது இந்த தகவல் எனக்கு கிடைத்தது. அதனால்தான் அதை வைத்து நான் பாடு பேசுகிறேன். எனக்கும் எந்த மதத்தின் மேலும் நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கையும் இல்லை. நானும் அவரும் ஒன்றுதான்.
நான் இந்து மதத்தில் பிறந்ததாக சொல்வார்கள். எனக்கு எந்த மதமும் தேவையில்லை, எந்த மதத்தையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மதத்திலும் ஒரு கடவுள் ஒளிந்து கொண்டு இருப்பார், எல்லா மதத்திலுமே. அதனால்தான் நான் கடவுள் மறுப்பாளனாக இருக்கிறேன். அதனால்தான் இந்த முபாரக் பாலா பற்றி பேச வேண்டியுள்ளது. ஜப்பானியர்கள் பெரும்பாலும் அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள், நானும் ஒரு புத்திஸ்ட் சொன்ன சொல்லிக்கொள்ளலாம், அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் கடவுள் மறுப்பாளர்கள்தான். ஏன், எப்படி இது தொடங்கியது என்றால், அவருடைய சீடரான அவர் கேட்கிறார் கௌதம புத்தரிடம், கடவுள் இருக்கிறாரா என்று. எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு எந்த மதமும் இல்லை, வேதங்கள் இருந்தது. எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். அவர் ஒரு பெரிய ஞானி, தெரிந்திருந்தால் இருக்கு என்று சொல்லியிருக்க வேண்டும். இல்லை என்றும் அவர் சொல்லவில்லை, தெரியாது என்று சொல்லிவிட்டார். அதனுடைய பொருள் என்ன என்றால் இல்லை என்பதுதான். எனவே யாரெல்லாம் புத்த மதத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் எல்லோருமே கடவுள் மறுப்பாளர்கள்தான். அதனால்தான் இன்று புத்த மதம் தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு பத்து நாடுகளுக்கு மேலே இருக்கிறார்கள். ஆனால் தற்காலத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அது இரண்டாக உடைந்தும் போனது. கடவுளை வழிபடுபவர்களும் இருக்கிறார்கள், கடவுள் இல்லாமல் மதத்தை பின்பற்றுபவர்களும் இருக்கிறார்கள். இதெல்லாம் நான் அறிந்து கொண்ட தகவல்தான். அதனால்தான் அந்த முபாரக் பாலா பற்றி எனக்கு பேசும்படியான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதை பற்றி நன்கு தெரிந்து ஆராய்ந்து அதை நான் ஒரு காணொலியாக செய்கிறேன். எனவே நண்பர்களே, ஏத்திசம் என்ற ஒரு குரூப் முகநூலில் ஃபேஸ்புக்கில் நான் வைத்துள்ளேன். அதை ஆதரிப்பவர்கள் ஒரு இருநூத்தி ஐம்பதுக்கு மேல் இருக்கிறார்கள். என்னுடைய தெரிந்த நண்பர் கூட அதில் இருக்கிறார். பலர் இருக்கிறார்கள்.
சிலர் வெளிக்காட்ட மாட்டார்கள், சிலர் வெளிவா வெளிப்படையாக சொல்வார்கள், மறைந்து கொள்வார்கள், மனதில் இருக்கும். ஏனால் இது போல மத துவேஷம் என்று அவர்கள் ஒதுக்கி வைத்து விடுவார்கள். அதனால் அவர்கள் பயந்து கொண்டு சொல்ல மாட்டார்கள். இப்படித்தான் என்று உலகெங்கிலும், இந்தியா மட்டுமல்ல உலகெங்கிலும் இன்னொரு நிகழ்ச்சியும் இருக்கிறது. அதுவும் நான் படித்தேன். அதை பற்றி அடுத்த காணொளியாக நான் பேசுவேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே என்னுடைய காணொளிகளை உங்களுடன் கேட்டுக்கொள்கிறேன், முழுமையாக கேட்கவும். இது என்ன ஒரு ஐந்து நிமிடம் ஆறு நிமிடம் ஆகும். முழுமையாக கேட்கவும், பதில் சொல்லுங்கள். இதில் தவறு இருக்கிறது அல்ல தவறு இல்லை, சரிதான் என்று ஒரு கருத்து தெரிவிக்கலாமே. அதில் என்ன கஷ்டம் இருக்கப் போகிறது? அதை தெரிந்து கொள்வார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறதா உங்களுக்கு? எந்த பயமும் வேண்டாம். எனக்கு அந்த எந்த பயமும் இல்லை. இந்தியாவிலே பத்தொன்பதாம் நூற்றிலே தந்தை பெரியார் கடவுள் இல்லை என்று மறுத்தவர். அவரும் பல பிரச்சனைகளை சந்தித்தார், ஜெயிலுக்கும் போனார். இருந்தாலும் இந்த திராவிடம் என்ற இனம்தான் இன்று தமிழ்நாட்டில் வாழ்கிறது. உலகெங்கிலும் தமிழர்கள் வாழ்கிறார்கள். மதம் வேறு, கடவுள் மறுப்பு என்பது வேறு. நான் இந்து என்று சொல்வது சொல்வதில்லை. ஏனென்றால் நான் ஒரு மனிதன்தான். எனக்கு எந்த மத சாயமும் பூச வேண்டாம். நான் ஒரு மனிதன், மனித குரங்கிலிருந்து வந்தவன்தான். எல்லோருமே மரபணு வழியாக பார்த்தால் குரங்கினுடைய மரபணுவும் நம்மிடம் இருக்கக்கூடிய மரபணுவும் குரோமோசோம் என்பதுதான். எல்லோருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதையெல்லாம் ஏற்படுத்தினார்கள், அவர்களுடைய ஆதாயத்திற்காக அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை, பரப்புகிறேன். என்னுடைய பதிவுகள் மூலம் அதை நான் பரப்புகிறேன், விழிப்புணர்வு கொண்டு வருகிறேன். அதனால்தான் பலர் மாறியிருக்கிறார்கள் என்று என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். எனவே நண்பர்களே, இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் ஜவஹர் நகரில் தான் இருக்கிறேன். இங்கிருந்து பெரியார் நகர் சென்று நான் கொண்டு வந்த அந்த புத்தகங்களை கொடுத்துவிட்டு வேறு புத்தகங்களை வாங்கி வர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை கொண்டு வந்துள்ளேன்.